இது ஏ திசையன், அப்புறம் இது பி திசையன். இந்த ஏ பி திசையன்களை சரியான முறையில அடைஞ்சதா சொல்லப்பட்டிருக்குது. இப்போ சரியானவை என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க திசையன் ஏ எப்படி இருக்குதோ அப்படியே போட்டிருக்காங்க. கொஞ்சம் தூக்கி இருக்கு, அது பரவாயில்ல. திசையன் ஏவை வரைஞ்சிருக்காங்க. இது திசையன் ஏவோட எதிர்மம். எதிர்ம திசையன் ஏவை எடுத்து பி திசையனோட இணைக்கிறோம். இப்போ இங்க இருக்கு இல்லையா இந்த மெஜந்தா நிற திசையனை ஏ கழித்தல் பி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க எழுதி இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா எதிர்ம ஏ ஆனது பியோட இணைஞ்சிருக்குது. அப்படின்னா எதிர்ம ஏ திசையன் கூட்டல் பி திசையன், இல்லைன்னா திசையன் பி திசையன் எதிர்ம ஏ அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்படின்னா இங்க இருக்கிறது தவறுன்னு ஆயிடுது. இந்த குறிய நாம குறை எண் ஏ கூட்டல் பின்னு இடம் மாத்தினா இது ரொம்ப சரியா இருக்கும். ஆனா ஏ கழித்தல் பியை அடைஞ்சது எப்படின்னு தான் இப்ப நமக்கு தெரியணும்.
ஏ கழித்தல் பி அப்படிங்கிறது குறை எண் ஏ கூட்டல் பி கிடையாது.
அதனால நாம இப்போ மற்றதை தேர்வு செய்வோம். இப்ப நம்ம கிட்ட ஏ திசையன் இருக்குது. நாம திசையன் ஏவோட வால் பகுதியில தொடங்கி அதோட தலைப்பகுதிக்கும் அதுக்கப்புறமா பி திசையனோட வால் பகுதிக்கும் போவோம். அதோட எதிர்ம பகுதியை எடுக்கிற போது கொஞ்சம் ஒதுக்க வேண்டியிருக்கும். எதிர்ம பிய ஏவோட சேர்க்கிறது அப்படின்னு தொடருவோம். நாம தொடங்கியது வால் பகுதியா இருக்கிறதுனால அதுவே முடிவாகவும் இருக்கும். ஏ திசையன் கூட்டல் எதிர்ம பி திசையன் அப்படிங்கிறது திசையன் ஏ எதிர் பி திசையன் போலவே ஆயிடும். அப்படின்னா மேல கொடுக்கப்பட்டிருக்கிறது சரியானதுதான். இந்த கேள்விக்கான விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் ஒரு முறையான வழிமுறை.